தமிழ் வணக்கம். இன்றைய தினம் மலர்கள் மலர்வதைப் போல் பொழுதும் மகிழ்ச்சியாக மலரட்டும். இந்த பூக்களை பாருங்கப்பா, இதுதான் மரம் மல்லி. இந்த பூக்கள் வந்து மரம் மல்லி. மரம் தான் பெரிய மரம், இந்த பூவோட மரம் பெரிய மரம். இந்த பூக்களை வந்து நம்ம இன்றைக்கி நார் இல்லாமல் நம்ம இந்த பூவை எல்லாம் தொடுக்கிறோம். பாருங்கள், இந்த பூக்களை வந்து நார் இல்லாமல் இது மாதிரி நம்ம தொடுத்து தலைக்கு வச்சுக்கிறோம். பாருங்கள், இப்போ இந்த பூவை நம்ம தொடுத்துக்கிட்டு இருக்கோம். நார் இல்லாமல் நம்ம தொடுக்கிறோம். பாருங்கள், இந்த பூவை இப்படி நார் இல்லாமையே நம்ம தொடுத்து தலையில் வச்சுக்கிறோம். பாருங்கள், இந்த பூவை பூ கட்டுறது மாதிரியே கட்டி நம்ம தலையில் வச்சுக்கிடுவோம். இந்த பூ தலையிலே வைக்கலான்னு சொல்கிறாங்க நிறையா பேர், இந்த மரம் மல்லிகை பூவை. அதனால் நம்ம இன்றைக்கி கட்டியே வச்சுருவோமே. பாருங்கள், இந்த மாதிரியே பூவை நார் இல்லாமையே இந்த சைடு திருப்பி இந்த சைடு திருப்பி வச்சு நம்ம கட்டிடுவோம். இந்த பூ தண்டு கொஞ்சம் நீட்டமாக இருக்கிறதுனால நம்ம இதை கட்ட முடியுது. இல்லாட்ட தண்டு சின்னதாக இருந்துச்சுன்னா, இந்த காம்பு சின்னதாக இருந்துச்சுன்னா நம்ம கட்ட முடியாது. இந்த காம்பு பெரிய சைஸாக இருக்கிறதுனால, நீட்ட சைஸாக நம்மளால் இதை கட்ட முடியுது. பாருங்கள், பாருங்கப்பா, இந்த பூ எப்படி கட்டியிருக்கோம்னு பாருங்கள். நார் இல்லாமல் இந்த தண்டுலேயே கட்டியிருக்கோம். இப்போ இன்னொரு பூ சுத்தம் இப்படியே கட்டிக்கிறோமே. நம்ம பூ மாதிரியே தான் மாற்றி மாற்றி வச்சு கட்டணும். எப்படி இந்த சைடு ஒரு பூ, இந்த சைடு ஒரு பூ வச்சு கட்டணும். இப்போ நம்ம எல்லா பூவையும் தொடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், இந்த காம்பை எடுத்து இப்படியே இதில் முழு முடிச்சு போட்டுருவோமே. ஆ முடிச்சு போட்டோம். பாருங்கள், இந்த அருமையான மல்லிகைப்பூ பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். தொடுத்துருக்கிறது பாருங்கள், அருமையாக இருக்குது. இது மாதிரி தொடுத்து வச்சுக்கலாம். சாயம் போட்டாலும் போட்டுக்கலாம், நம்மளும் தலையில் வேணாலும் வச்சுக்கலாம். எவ்வளோ தப்பு இல்லை பாருங்கள். பூவுக்கு அருமையான பூ பாருங்கள். நார் எல்லாமே நம்ம தொடுத்து வச்சுருக்கோம். அருமையான பூ. தலையில் வச்சாலும் தலை நிறையா இருக்கும். அருமையான பூ. தமிழ் வணக்கம்.